எல்லாருக்கும் வணக்கம். நான் pradeep பேசுறேன். நீங்க இந்த வீடியோ கொடுக்கிற ஒவ்வொரு லைக்கும் தான் எங்களுக்கான ஆதரவே, எங்களுக்கான சப்போர்ட். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தங்கவேலு இவர் சென்னை திருவல்லிக்கேணியில வசிச்சு வந்தாரு. இவர் 1939ஆம் ஆண்டு ஏப்ரல் 5ஆம் தேதி கிருஷ்ணாம்பேட்டை சுடுகாட்டுக்கு போறாரு. கிருஷ்ணாம்பேட்டை சுடுகாட்டுல இருக்க மயான காவலர்கள் கிட்ட பேசுறாரு. எங்க வீட்டு பக்கத்துல இருக்க பிளாட்பாரத்துல ஒரு தொழு நோயாளியோட பணம் இருக்கு, அதை கொஞ்சம் வந்து அடக்கம் பண்ணிருங்க, அது அனாதை பணம் அப்படின்னு சொல்றாரு. அங்க இருக்க மயான காவலர்கள் கிட்ட இதுக்காக 10 ரூபாய் பேரம் பேசுறாரு. இந்த மயான காவலர்கள் யார் யாருன்னா, ஒருத்தரோட பேரு வீராசாமி, இன்னொருத்தரோட பேரு கோவிந்தன். அன்னைக்கு நைட்டே வீராசாமியும் கோவிந்தனும் என்ன பண்றாங்க, தங்கவேலோட வீட்டுக்கு வராங்க. அப்ப தங்கவேலு என்ன சொல்றாருன்னா, பணம் ரொம்ப மோசமான நிலையில இருந்ததுப்பா, அதனால கோணிப்பையில கட்டி வச்சுட்டோம், கோணிப்பை பக்கத்து வீட்டோட பாத்ரூம்ல இருக்குன்னு சொல்றாரு. அந்த காலத்துல எல்லாம் சமூகத்தால கீழ் ஜாதின்னு சொல்லப்படுறவங்க வீட்டுக்குள்ள வரத்துக்குன்னே ஒரு பின்வாசல் இருக்கும். அந்த பின்வாசல் வழியா பக்கத்து வீட்டுக்குள்ள போறாங்க. அவர் சொன்ன மாதிரியே அங்க இருந்த பாத்ரூமை திறந்து பார்த்தா உள்ள ஒரு கோணிப்பை இருக்கு. கோணிப்பையை இவங்க ரெண்டு பேரும் திறந்துலாம் பார்க்கல. ஏன்னா அது ஒரு தொழுநோயாளியோட உடல். தொழுநோயை பத்தி அந்த காலத்துல மிகப்பெரிய பயங்கள் இருந்தது. ஏன்னா அந்த காலத்துல தொழுநோய்க்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கிடையாது. அதனால கோணிப்பைய திறந்து பார்க்காமயே வீராசாமியும் கோவிந்தனும் என்ன பண்றாங்க, அந்த கோணிப்பை மூட்டைய தூக்கிட்டு கிருஷ்ணாம்பேட்டை சுடுகாட்டுக்கு போறாங்க. இந்த பிணத்தை தூக்கிட்டு போகும் போதே இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு ஒரு டவுட், என்னடா பணம் யூஸ்வலா இருக்கிறத விட ரொம்ப வெயிட்டா இருக்கே அப்படின்ற ஒரு டவுட். பட் ஆனா அவங்களால பெருசா எதுவும் செய்ய முடியல. அதனால பணத்தை புதைக்கிறாங்க. பட் பணத்தை புதைச்ச இடத்தை மட்டும் அடையாளத்துக்காக மார்க் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்து சில நாட்கள் கழிச்சு திருவல்லிக்கேணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு சில மொட்டை கடுதாசி வருது. அது என்னன்னா, நரசம்மான்ற ஒரு வேலைக்கார பொண்ண சுந்தர கிராமினின்ற ஒரு பணக்காரர் தான் கொன்னுட்டாருன்னு இந்த மொட்டை கடுதாசி எல்லாம் சொல்லுது. உண்மையை சொல்லணும்னா இந்த வழக்கு அனலைஸ் பண்ணும் போது இந்த வழக்கு என்ன பெருமளவுல பாதிச்சதுங்க. அதற்கான காரணம் என்னன்னா, நம்ம தமிழகத்திலேயே சில பேர் ஏழை மக்களை எவ்வளவு கொடூரமா ட்ரீட் பண்ணிருக்காங்கன்றதுதான். கிட்டத்தட்ட ஒரு ஸ்லேவ் மாதிரி, ஒரு அடிமை மாதிரி, நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவங்கள ட்ரீட் பண்ணிருக்காங்க. நான் ஏதோ பில்டப்புக்கு சொல்ற மாதிரி உங்களுக்கு தெரியலாம், ஆனா இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கே புரியும். நரசம்மா மட்டும் இல்ல, சண்முக சுந்தர கிராமினி வீட்டுல வேலை செஞ்ச ஒவ்வொரு வேலைக்காரங்களும் எவ்வளவு கொடுமைகளை அனுபவிச்சாங்கன்னு. சரி, போலீஸ்க்கு அடிக்கடி ஒரு மொட்டை கடுதாசி வந்துச்சுன்னு சொன்னல, இதுல கிளியரா என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, சண்முக சுந்தர கிராமினி என்ற பணக்காரரோட வீட்டுல வேலை செஞ்ச நரசம்மாவை கொடூரமா அடிச்சு கிராமினி கொன்னுட்டாருன்றதுதான் இந்த மொட்டை கடுதாசி எல்லாமே பேசுச்சு. சோ போலீஸ் என்ன பண்றாங்க, இமீடியட்டா சண்முக சுந்தர கிராமினி வீட்டுக்கு போறாங்க. அவரை விசாரிக்கிறாங்க, அவரோட பக்கத்து வீட்டுக்காரரை விசாரிக்கிறாங்க, அவரோட வேலைக்காரர்களை விசாரிக்கிறாங்க.
அப்பதான் அவங்களுக்கு நரசம்மா அப்படின்ற ஒரு பொண்ணை பத்தி தெரிய வருது. நரசம்மாக்கு அப்ராக்சிமேட்டா 40 வயசு இருக்கும். அவங்க நெல்லூரை சேர்ந்தவங்க. நரசம்மாக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா பிரச்சனை என்னன்னா அவங்களோட கணவருக்கு மனநலம் சரியில்லை. அதனால வேற வழியே இல்லாம நரசம்மா கணவரை மனநல காப்பகத்துல சேர்த்துட்டாங்க. ஆக்சுவலா நரசம்மாவோட கணவருக்காது மனநல காப்பகத்துல 3 வேளை சோறு கிடைக்குது. ஆனா அந்த 3 வேளை சாப்பாடு கூட நரசம்மாக்கு கிடைக்கல. அதனால நெல்லூர்ல பிழைக்க வழி இல்லாம நரசம்மா என்ன பண்றாங்கன்னா வேலை தேடி சென்னைக்கு வராங்க. சென்னையில கிராமணி வீட்டுல தான் வேலைக்கு சேர்றாங்க. கிராமினி அந்த காலத்துல ரொம்ப பெரிய பணக்காரரு. அவர் பணக்காரர் மட்டும் இல்ல, அந்த காலத்துல அவருக்கு ஏரியால அரசியல் செல்வாக்கும் இருந்திருக்கு. அண்ட் கிராமினி எந்த மாதிரியான ஒரு ஆளுன்னு சொல்றாங்கன்னா அவன் ஒரு சாடிஸ்டா, அடுத்தவங்களை துன்பப்படுத்தி அதுல சந்தோஷப்படுறதுல கிராமினிய மிஞ்ச ஆளே கிடையாதான். அண்ட் ஆப்வியஸா அவன் யாரை டார்ச்சர் பண்ணுவான், அவனோட வீட்டு வேலைக்காரங்களை தான் முதல்ல டார்ச்சர் பண்ணுவான். அண்ட் கிராமினியோட வீட்டுல எக்கச்சக்க வேலைக்காரங்க இருந்தாங்க. அதுல ஒருத்தர் தான் நரசம்மா. நரசம்மாவோட முக்கிய வேலை என்னன்னா கிராமினிய குளிப்பாட்டுறது தான். நரசம்மா முதல்ல கிராமினி குளிக்கிறதுக்கான வெந்நீரை வைக்கணும். இந்த வெந்நீர் கரெக்டான எதமான சூட்ல இருக்கணும். அதிக சூடும் இருக்க கூடாது, கம்மியாவும் சூடாயிடக்கூடாது. இந்த ரெண்டுத்துல எது ஒண்ணு நடந்தாலும் நரசம்மாவை அடி வெளுத்து வாங்கிருவாரு கிராமினி. வெண்ணி வச்ச பிறகு கிராமினிய நரசம்மா குளிப்பாட்டணும், சோப்பு போடணும், முதுகு தேய்க்கணும், குளிச்ச பிறகு உடம்ப தொடச்ச விடணும். இதுல ஏதாவது ஒரு குறைய பார்த்தா கூட போதும், நரசம்மாக்கு அன்னைக்கு சங்கு தான். அடினா சாதாரண அடி இல்லைங்க, பெரம்புலே அடிச்சு வெளுத்து வாங்கிருவாரு கிராமினி. இதை தவிர கிராமினி குளிப்பதற்கு ஹெல்ப் பண்ண ஒரு சின்ன பையன் இருந்தான். அவனோட பேரு துர்கன். துர்கனோட வேலை என்னன்னா கிராமினியோட உடல்ல எண்ணெய் தேய்க்கணும், இல்ல பைத்தம்பருப்பு மாவு, சீக்கா அந்த மாதிரியான மாவுகள் ஏதாவது தேய்க்கணும்னா துர்கன் தான் உதவுவான். அன்னைக்கு எப்பவும் போல துர்கன் கிராமினியோட உடல்ல பைத்தம்பருப்பு மாவை போட்டு தேய்ச்சிட்டு இருந்தான். கிராமினியோட உடல் முழுக்க பைத்தம்பருப்பு மாவை வச்சு தேய்ச்சிட்டான். ஆனா சுடு தண்ணி இன்னும் வரல. வெந்நீர் வைக்கிறது யாரோட வேலை? நரசம்மாவோட வேலை. கிராமினி எப்பவுமே நரசம்மாவை எப்படி கூப்பிடுவாருன்னா வடக்கத்தின் தான் கூப்பிடுவாரு. சுடு தண்ணி வர கொஞ்சம் லேட்டான உடனே கிராமினிக்கு கோபம் ஏற ஆரம்பிக்குது. ஏ வடக்கத்தி, சுடு தண்ணி எங்கடின்னு கிராமினி கத்த ஆரம்பிக்கிறாரு. இந்த சமயத்துல நரசம்மா கிட்ட இருந்து ஒரு பதிலும் வரல. இது கிராமினிக்கு இன்னும் கோபத்தை உண்டாக்க ஆரம்பிச்சது. இமீடியட்டா கிராமினி என்ன பண்றாருன்னா துர்கன் கிட்ட சொல்லி சவுக்கு மரத்தால் ஆன பெரம்பை எடுத்துட்டு வர சொல்றாரு. அண்ட் ஆப்வியஸா துர்கனுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. அவன் அந்த பெரம்பை எடுத்துட்டு வந்துதான் ஆகணும், இல்லைன்னா அடுத்து அவனுக்கு தான் அந்த அடி விழும். அதனால துர்கனும் போய் அந்த பெரம்பை எடுத்துட்டு வரான். அந்த பெரம்பை வாங்கிட்டு கிராமினி வீட்டுக்குள்ள போறாரு. நரசம்மாவை தர தர தரன்னு கொல்லப்புறத்துக்கு இழுத்துட்டு வராரு. கொல்லப்புறத்துல வச்சு நரசம்மாவை பெரம்பால அடி அடின்னு வெளுக்கிறாரு. நரசம்மா அடி தாங்க முடியாம ஓடுறாங்க. ஓடும்போது கால் தடுக்கி கீழே விழுறாங்க. தலையில அடிபட்டு ஆல் ஸ்பாட் அவுட். அதற்கு பிறகு நரசம்மாவோட உடலை வேலைக்காரங்க உதவியோட கிராமினி ஒரு கோணிப்பையில போடுறாரு. கொல்லப்புறத்துல இருக்க பாத்ரூம்ல நரசம்மாவோட உடலை அடைச்சு வைக்கிறாரு. இதுதான் கிராமினியோட வேலைக்காரங்க சொன்னது. இதை அடிப்படையா வச்சு போலீஸ் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, கிராமினியோட வீட்டை சுத்தி இருக்க பகுதிகள் எல்லாம் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போலீஸ் கிருஷ்ணாம்பேட்டையோட சுடுகாட்டுக்கு போய் அங்க இருக்கவங்களை விசாரிக்கும் போதுதான் அங்க மயான காவலர்களா இருக்க வீராசாமியும் கோவிந்தனும் ஏப்ரல் 5ஆம் தேதி இரவு அவங்க தூக்கிட்டு வந்த தொழுநோயாளி பணத்தை பத்தி பேசுறாங்க. ஆக்சுவலா வீராசாமி கிட்டயும் கோவிந்தன் கிட்டயும் பேசினது யாருன்னா கிராமினியோட பக்கத்து வீட்டுக்காரர் தான். அவர் பேர் தான் தங்கவேலு. அண்ட் வீராசாமியும் கோவிந்தனும் கிராமினியோட வீட்டு பாத்ரூம்ல இருந்து தான் அந்த கோணி பைய எடுத்துட்டு வந்து கிருஷ்ணாம்பேட்டை சுடுகாட்டுல புதைச்சிருக்காங்க. லக்கிலேயே அந்த பணத்தை புதைச்ச இடத்த அவங்க மார்க் பண்ணதுனால போலீசால அந்த உடலை தோண்டி எடுக்க முடிஞ்சது. கிருஷ்ணாம்பேட்டையில அவங்களுக்கு கிடைச்ச பாடிய போலீஸ் என்ன பண்றாங்கன்னா ரெக்கவர் பண்றாங்க, போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புறாங்க. உண்மையை சொல்ல போனா அந்த பிணத்தோட உடல் எப்படி கிடைச்சதுன்னா அந்த பிணத்தோட கீழ்ப்பகுதி முழுக்கவே எலும்பு கூட மாறிடுச்சு. இன்ஃபேக்ட் கோணில இருந்து அந்த உடலை எடுக்கும் போதே ஒவ்வொரு எலும்புகளும் அந்த உடலோட கீழ்ப்பகுதியில இருந்து விழ ஆரம்பிச்சிருச்சு. அந்த உடலோட மேல் பாகம் இன்னும் முழுசா எலும்பு கூட மாறல. இன்ஃபேக்ட் உடலோட மார்பு பகுதி, முதுகு பகுதி, கைகள் எல்லாம் தோல் இன்னும் சிதையாம இருந்துச்சு. இந்த உடலோட மேல் பகுதியோட தசைகளும் தோள்களும் சிதையாம இருந்த காரணத்தினால டாக்டர்ஸால அந்த உடலோட மேல் பகுதி முழுக்க இருக்க காயங்களை கண்டுபிடிக்க முடிஞ்சது. இந்த காயங்கள் மட்டும் இல்லாம உடல் முழுக்க இருக்க எலும்புகளையும் யாரோ அடிச்சு உடைச்சிருக்காங்க. தலை, தோள்பட்டை, முட்டி மற்றும் பின்பகுதிகளில் கூட போன் பிராக்சர்ஸ் தெரிஞ்சது. அண்ட் அந்த உடலோட ஒரு கையில பான்ற சிம்பிள் மட்டும் பச்சை குத்துனது தெரியுது. இதை தவிர இந்த உடலை அனலைஸ் பண்ண டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா இந்த சடலம் இறந்து ஒரு மாசம் ஆயிருக்கலாம்னு சொன்னாங்க. இந்த வழக்குல சண்முக சுந்தர கிராமணி தான் அக்யூஸ்ட் நம்பர் 1. கொலை குற்றத்துக்காக அவர் அரெஸ்ட் செய்யப்படுறாரு. அவர் மட்டும் இல்லாம அவரோட மனைவியையும் பக்கத்து வீட்டுக்காரரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. எதற்காகனா சாட்சியங்களை மறைப்பதற்கும் அழிக்கவும் உதவுனதுக்காக. இந்த வழக்கு தமிழகத்துல அந்த காலத்துல பயங்கர ஃபேமஸ். அதற்கான காரணம் என்னன்னா அந்த காலத்திலேயே 1939களிலே அதிகமான மெடிக்கல் டேர்ம்ஸ இந்த வழக்குல பயன்படுத்தி இருப்பாங்க. அண்ட் ஆப்வியஸா உங்களுக்கே தெரியும், எல்லா கிரிமினல்ஸும் கோர்ட்டுக்கு போனா உண்மையை பேச போறது இல்ல. அதற்கு பதிலா எனக்கும் இந்த கொலைக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தான் பேசுவாங்க. அண்ட் அதே தான் கிராமணியும் செஞ்சாரு. அண்ட் அவர்கிட்ட எக்கச்சக்க பணம் இருக்கு வேற. அதனால ஒன் ஆஃப் the best வக்கீல அவரோட வழக்க வாதாட நியமிச்சாரு. பாரிஸ்டர் நுஜன் கிராண்ட் தான் கிராமினிக்காக கோர்ட்ல டிஃபென்ஸ் வாதாடின வக்கீல். அந்த காலத்துல எல்லாம் கிரிமினல் வழக்குகள் வாதாடுறதுக்குன்னே சில வக்கீல்கள் ஃபேமஸா இருந்தாங்க. அதுல ஒருத்தர் தான் நுஜன் கிராண்ட். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் கொஞ்சம் காஸ்ட்லியான வக்கீல் தான். அதனால இவருக்கு சம்பளமும் அதிகம். இன்ஃபேக்ட் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா இவருக்கு பே பண்ணுனாலே வெள்ளி தட்டுல காசை வச்சுதான் கொடுக்கணுமா. அதை ஒரு வழக்கமா லுஜன் கிராண்ட் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காரு. சரி, இதெல்லாம் ஓகேப்பா, அப்படி என்னதான் நுஜன் கிராண்ட் இந்த கேஸ்ல வாதாடினாருன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள். நரசம்மான ஒரு பொண்ணே கிடையாதுன்னு சொன்னாரு. நரசம்மான்றதே ஒரு இமேஜினரி கேரக்டர், போலீசாரால ஜோடிக்கப்பட்ட கேரக்டர். நரசம்மான்ற ஒரு நபர் கிராமினியோட வீட்டுல வேலை செய்யலன்னு அடிச்சு சொன்னாரு. அப்ப போலீஸ் கிருஷ்ணாம்பேட்டை சுடுகாட்டுல ஒரு சடலத்தை கண்டுபிடிச்சதே, அது யாரோட சடலம்னு கேட்டா அது எங்களுக்கு எப்படி தெரியும்? அது ஒரு அனாதை பணமா இருக்கலாம். அந்த பொண்ணு தான் நரசம்மான்றதுக்கு என்ன ப்ரூஃப்னு கேட்டாரு. அண்ட் நரசம்மா கிராமினியோட வீட்டுல வேலை செஞ்சாங்கன்றதுக்கு என்ன ப்ரூஃப்னு கேட்டாரு. இதற்கு பதிலா ப்ராசிக்யூஷன் தரப்பு என்ன வாதங்களை வச்சாங்கன்னா, அதற்கு பதிலா தான் கிராமினியோட வீட்டுல வேலை செய்யறவங்க சாட்சியங்கள் சொல்றாங்களே, அவங்க பார்த்த விஷயங்களை கோர்ட்ல சாட்சியங்கள் சொல்றாங்களே அப்படின்னு ப்ராசிக்யூஷன் தரப்பு தன்னோட வாதத்தை வச்சது. இதற்கு நுஜன் கிராண்ட் என்ன சொன்னார்னா, கிராமினிக்கும் அவரோட மாமனாரான வேலுக்கும் ரொம்ப நாளா பிரச்சனை போயிட்டே இருந்தது. இதனால கிராமினி மேல தீராத பகை கொண்ட வேலு என்ன பண்ணாரு, ஒரு அனாதை பணத்தை மயான காவலர்களான வீராசாமியையும் கோவிந்தனையும் வச்சு ரெடி பண்ணாரு. அதற்கு பிறகு ஏற்கனவே இறந்த அந்த பிணத்தை கட்டையால வீராசாமியும் கோவிந்தனும் அடிச்சிருக்காங்க. அந்த பிணத்தை அடிச்சு முடிச்ச பிறகுதான், அந்த பிணத்தோட உடம்புல காயங்கள் ஏற்பட்ட பிறகுதான் அந்த பிணத்தை புடவையால சுத்துனாங்க. அதற்கு பிறகு அந்த பிணத்தை கோணிப்பையில போட்டு கிருஷ்ணாம்பேட்டை சுடுகாட்டுல புதைச்சிருக்காங்க. அண்ட் இதோட வேலு நிக்கல. வேலு என்ன பண்ணிருக்காரு, கிராமினியோட வீட்டு வேலைக்காரங்களை காசு கொடுத்து பொய் சாட்சியம் சொல்ல ரெடி பண்ணியிருக்காரு. இப்படி வேலு போட்ட பிளான் பிரகாரம் தான் கிராமினியோட வீட்டு வேலைக்காரங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு மொட்டை கடுதாசியை எழுதி போடுறாங்க. இப்படிதான் இந்த கேஸே உருவாச்சுன்னு தலையே சுத்துற மாதிரி ஒரு வாதத்தை கிராமினியோட டிஃபென்ஸ் வக்கீல் வச்சாரு. இப்ப போலீஸ்க்கு இருக்க பிரஷர் என்னன்னா, போலீஸ் கண்டுபிடிச்ச உடல் நரசம்மான் தான் ப்ரூவ் பண்ணி ஆகணும், நரசம்மான ஒரு பொண்ணு இருந்தான்னு ப்ரூவ் பண்ணி ஆகணும். சோ போலீஸ் நரசம்மா அவங்க கூட வேலை செய்யற வேலைக்காரங்க கிட்ட சொன்ன கதையை வச்சு போலீஸ் என்ன பண்றாங்க, நெல்லூருக்கு போறாங்க. நெல்லூர்ல நரசம்மாவை பத்தி விசாரிக்கிறாங்க. ஆனா நெல்லூர்ல நரசம்மாவை பத்தி ஒரு சின்ன டீட்டெயில் கூட கிடைக்கல. நிஜமாவே அப்படி ஒரு பொண்ணு இருந்தான்றதுக்கான ஆதாரமே போலீஸ் கிட்ட இல்ல. இதை தாண்டி இந்த கேஸை இன்னும் உடைக்கிறதுக்கு லண்டனோட மருத்துவமனையில வேலை செஞ்ச ஒரு மருத்துவரை சாட்சி சொல்றதுக்காக கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. அவரோட பேரு கேப்டன் ஷோன். அவர் இந்த கேஸோட டீடைல்ஸ் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு அவர் கோர்ட்ல என்ன சொன்னார்னா, உடலோட ரெண்டு தோள்பட்டையிலையும் அச்சு அசல் ஒரே மாதிரியான காயங்கள் இருக்கு, அதுவும் எக்ஸாக்டா ஒரே இடத்துல இருக்கு. இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த உடல் இறந்த பிறகுதான் இந்த காயங்கள் எல்லாமே உண்டாயிருக்கணும். ஏன்னா உயிரோட இருக்கும் போது ஒருத்தர் அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அந்த அடியில இருந்து தப்பிக்கிறதுக்காக நகருவாங்க. அப்போ ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரியான காயங்கள் படும், ஒவ்வொரு இடத்துலயும் வேற வேற ஃபோர்ஸ் அப்ளை ஆகும், டிஃபரெண்ட் இம்பாக்ட் இருக்கும், வேற வேற டைரக்ஷன்ஸ்ல அடிபடும். ஆனா இந்த பிணத்தோட ரெண்டு தோள்பட்டைகள்லயுமே ஒரே மாதிரியான காயங்கள் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த உடல் அசையாத நேரத்துல தான் இந்த காயங்கள் ஏற்பட்டிருக்கு. சோ கேப்டன் ஷோனோட இந்த ஸ்டேட்மெண்ட் எதை ப்ரூவ் பண்ணுதுன்னா, கிராமினியோட டிஃபென்ஸ் வக்கீல் வாதாடின மாதிரியே இந்த உடலே ஒரு ஜோடிக்கப்பட்ட உடல். கிராமினி அடிச்சதுனால அந்த பொண்ணு இறக்கல, ஏற்கனவே இறந்த ஒரு அனாதை பணத்தை தான் இவங்க கட்டையால அடிச்சு புதைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு நூஜன் கிராண்ட் வாதாடினாரு. இது மட்டும் இல்லாம அரசு தரப்புல இந்த உடலை பிரேத பரிசோதனை செஞ்சது யாருன்னா சீனிவாச நாயுடு. அவர் கோர்ட்ல என்ன சொன்னார்னா, சென்னை போன்ற உஷ்ணமான பகுதிகளில் ஒரு பணம் புதைக்கப்பட்டா அந்த பொணம் முழுசா அழுகிறதுக்கு குறைஞ்சபட்சம் 3 மாசமாவது ஆகும். இந்த உடல் அழுகி இருக்க நிலையை பார்க்கும் போது அப்ராக்சிமேட்டா ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த பொணத்தை புதைச்சிருக்கணும்னு சொன்னாரு. அதே கேப்டன் ஷோன் கோர்ட்ல என்ன சொன்னார்னா, யூஸ்வலா மண்ணில் புதைக்கப்பட்ட ஒரு உடல் அழுகுதுன்னா அதுல கடைசியா அழுகுற உறுப்பு எது தெரியுமா? பெண்ணோட கர்ப்பப்பை தான். ஆனா இந்த உடல்ல கர்ப்பப்பை முன்னாடியே அழுகிருச்சு. அப்படின்னா இந்த உடல் புதைக்கப்பட்டு ஒரு மாசத்துல எல்லாம் இவங்க தோண்டி எடுக்கல, குறைஞ்சபட்சம் 3 மாசமா தான் இருக்கணும். அதனாலதான் இந்த பிணத்தோட கீழ்ப்பகுதி தசைகள் எல்லாமே கம்ப்ளீட்டா அழுகிருச்சு. அப்புறம் ஏன்பா உடலோட மேல் பகுதி அழுகலன்னு கேட்டீங்கன்னா, உடலோட மேல் பகுதியில ஒருவேளை நிறைய மண்ணை டைரக்டா படிஞ்சிருக்கலாம். இது என்ன பண்ணும்னா சப்பானிபிகேஷன் ப்ராசஸ உண்டாக்கும், அழுகிற நேரத்தை கம்மிப்படுத்தும். மண்ணுல இருக்க ரசாயனம் எல்லாமே நுண்ணுயிர்கள் ஒரு உடல் மேல வேலை செய்யறத தாமதப்படுத்தும். ஒரு பணம் அழுகிறதுக்கான நேரம் அதிகமாகும். சோ இந்த உடல் ஒரு மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் புதைக்கப்பட்ட உடல் இல்ல, குறைஞ்சபட்சம் இந்த உடல் புதைக்கப்பட்டு 3 மாசம் ஆயிருக்கணும் அப்படின்னு கேப்டன் ஷோன் கோர்ட்ல சொன்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அரசு தரப்புல கொண்டு வர எல்லா சாட்சியங்களுமே தவறுன்னு அர்த்தம், புனைவுன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி பிணம் புதைக்கப்படுறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நரசம்மா உயிரோட இருந்திருக்கணும். அதுதான் அரசு தரப்பு சாட்சியங்களும் சொல்லுது. பட் இதே இந்த உடல் இறந்து இந்த உடல் புதைக்கப்பட்டு குறைஞ்சபட்சம் 3 மாசம் ப்ரூவ் பண்ணிட்டா கோர்ட்ல சொல்ற எல்லா சாட்சியங்களுமே பொய்யாயிடும். இதை தான் கேப்டன் ஷோன் அவரோட ஸ்டேட்மெண்ட்ஸ் மூலமா, சாட்சியத்து மூலமா கேச திசை திருப்ப பார்த்துட்டு இருக்காரு. இதற்கு பதிலா அரசு தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, நரசம்மாவோட உடல் அவங்க இறந்த உடனே எல்லாம் புதைக்கப்படல, அவங்கள கொன்ன பிறகு 2 நாட்கள் அந்த வீட்டோட பாத்ரூம்ல சடலத்தை வச்சிருக்காங்க. இதனால வேகமா அந்த சடலம் அழுக ஆரம்பிச்சிருக்கும். இந்த 2 நாட்களுக்கு பிறகுதான் அந்த சடலத்தை அவங்க புதைச்சாங்க. அது மட்டும் இல்லாம நரசம்மா ரொம்ப ஒல்லியானவங்க வேற, அதனால தசை கம்மியா இருக்க பகுதிகள் எல்லாமே சீக்கிரமா அழுகிருச்சு. சோ நரசம்மாவோட உடல் புதைக்கப்பட்டு அப்ராக்சிமேட்டா ஒரு மாசம் தான் இருக்கும்னு அரசு தரப்பு மருத்துவர்கள் சொன்னாங்க, ப்ராசிக்யூஷன் சைட் சொன்னாங்க. இது மட்டும் இல்லாம இந்த வழக்குல டிஃபென்ஸ் வக்கீல் என்ன வாதாடினார்னா, நரசம்மாவோட சேலையில ஒரு துளி ரத்தக்கரை கூட இல்ல, அது எப்படி அடிச்சே கொன்ன ஒரு பொண்ணோட உடல்ல ஒரு துளி ரத்தக்கரை கூட இல்லாம போகும், அதனால கண்டிப்பா இது ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு டிஃபென்ஸ் வக்கீல் உறுதியா வாதாடினாரு. இதற்கு அரசு தரப்புல ஒரு கெமிக்கல் எக்ஸ்பர்ட்டை கொண்டு வந்து சாட்சியமா நிறுத்தினாங்க. அவரோட பேரு ராஜகோபால நாயுடு. ராஜகோபால் கோர்ட்ல என்ன சொன்னார்னா, எப்படி மனிதனோட உடலை நுண்ணுயிர்கள் சாப்பிடுதோ அதே மாதிரிதான் துணிகள்ல இருக்க ரத்தத்து மேலையும் நுண்ணுயிர்கள் செயல்பட ஆரம்பிக்கும். அதனால நிலத்துல புதைக்கப்பட்ட ரத்தக்கரையுடைய துணிகளை சில நாட்கள் கழிச்சு எடுத்து பாத்தீங்கன்னா அந்த ரத்த கரைகள் இருக்காது அப்படின்னு ராஜகோபால நாயுடு கோர்ட்ல சாட்சியம் சொன்னாரு. இப்படி டிஃபென்ஸும் சரி ப்ராசிக்யூஷனும் சரி தொடர்ந்து அறிவியல் ரீதியா முரணான வாதங்களை வச்சதுனால இந்த சயின்டிபிக் ஒப்பீனியன்ஸ் எல்லாத்தையும் கோர்ட் அப்படியே தூக்கி ஓரமா வச்சது. ஏன்னா யார் சொல்றது கரெக்ட்னு எப்படி முடிவு செய்ய முடியும்? சரி, இந்த வழக்குல கடைசியா என்னதான்ப்பா ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, கிராமினி ரிலீஸ் ஆயிட்டாரான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. நரசம்மான்ற ஒரு பொண்ணு நிஜமாவே கிராமினியோட வீட்டுல வாழ்ந்தாங்கன்றதுக்கான 3 முக்கியமான எவிடன்ஸ் கோர்ட்ல சப்மிட் பண்ணப்பட்டது. நம்பர் 1, அது என்னன்னா அந்த வீட்டுல இருக்க கணக்கு புத்தகம். இந்த கணக்கு புத்தகத்துல யார் யாருக்கு எவ்வளவு பணம் கொடுத்தோன்ற வீட்டு செலவுகள் எல்லாத்தையும் கிராமினியோட மனைவி எழுதி வைப்பாங்க. அதுல நரசம்மாக்கு வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடி முன் பணமா 10 ரூபாய் கொடுத்ததை எழுதி வச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிராமினியோட வீட்டுல நரசம்மான்ற ஒரு பொண்ணு வேலை செஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது எவிடன்ஸ், நரசம்மாவோட கையில பான்னு ஒரு சிம்பிள் பச்சை குத்தி இருந்ததுன்னு சொன்னல, அது என்ன சிம்பிள்னா கிராமினியோட வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கான சிம்பிள். எஸ், கிராமினியோட வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரங்களுக்கு பச்சை குத்தப்பட்டது. யோசிச்சு பாருங்களேன், நீங்க இந்த வீட்டுல தான் வேலை செய்யறீங்க இல்ல வேலை செஞ்சீங்கன்ற அழிக்க முடியாத ஒரு தடயத்தை கிராமினி அவங்க வீட்டுல வேலை செய்யற ஒவ்வொரு வேலைக்காரருக்கும் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. ஏதோ அவங்களோட வீட்டு வேலைக்காரங்களை அடிமைகள் மாதிரி ட்ரீட் பண்ணிருக்காரு. சோ இந்த பச்சை தான் ரெண்டாவது எவிடன்ஸ். மூணாவது எவிடன்ஸ் என்னன்னா, வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரங்களுக்கு கிராமினியோட வீட்டுல புடவை கொடுக்கறத வழக்கமா வச்சிருக்காங்க. ஆனா ஒரு முழு புடவைலாம் கொடுக்க மாட்டாங்க. அதற்கு பதிலா ஒரு புடவைய ரெண்டா கிழிச்சு ரெண்டு வேலைக்கார அம்மாக்கு கொடுப்பாங்க. சோ கிருஷ்ணாம்பேட்டையில நரசம்மாவோட உடல்ல கைப்பற்றப்பட்ட புடவையோட இன்னொரு பாதி கிராமினியோட வீட்டுல வேலை செய்யற இன்னொரு ஒரு வேலைக்கார பொண்ணு கிட்ட இருந்தது. இதெல்லாம் தாண்டி இந்த கேஸ்ல இருந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒருத்தன் பகைக்காக இவ்வளவு மெனக்கடுவானான்றதுதான். வேலுக்கும் கிராமினிக்கும் முன்பகை இருந்தது உண்மைதான். ஆனா அதுக்காக ஒரு அனாதை பணத்தை ரெடி பண்ணி அந்த பணத்தை கட்டையால அடிச்சு அந்த பணத்தை புதைச்ச பிறகு காசு கொடுத்து வேலைக்காரங்க எல்லாரையும் ரெடி பண்ணி அந்த பணம் புதைக்கப்பட்டு ஒரு மாசம் கழிச்சு மொட்டை கடுதாசி அனுப்புறதுன்றது ஒரு அன்பிலீவபிள் கான்செப்ட். அதனால இந்த வழக்குல கிராமினி, கிராமினியோட மனைவி சாரதாம்பாள், அப்புறம் கிராமினியோட பக்கத்து வீட்டுக்காரர் தங்கவேலு, இவங்க 3 பேருமே குற்றவாளிகள்னு நீதிமன்றம் அறிவிச்சது. இந்த வழக்குல கிராமினிக்கு மரண தண்டனை வழங்குறாங்க. அண்ட் சாரதாம்பாளுக்கும் தங்கவேலுக்கும் 3 வருஷம் கடுங்காவல் தண்டனை வழங்குறாங்க. இந்த தீர்ப்பை கேட்டு கிராமினி அதிர்ச்சி அடைஞ்சாரு. ஆப்வியஸா பணக்காரனான கிராமினி சும்மா விடுவாரா? சோ லண்டன்ல இருக்க பிரிவு கவுன்சிலுக்கு இந்த வழக்கை மேல்முறையீடு செஞ்சாரு. பட் லண்டன்ல இருக்க பிரிவு கவுன்சில் இந்த வழக்கை விசாரிச்சுட்டு சென்னை உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பே சரின்னு சொல்லிட்டாங்க. கிராமினியோட மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. இதற்கு பிறகு மரண தண்டனையை பார்த்து பயந்த கிராமினி கருண மனு ஒன்றையும் தாக்கல் செய்யறாரு. ஆனா அந்த கருண மனு ஏற்றுக்கொள்ளப்படல. அதனால கடைசியா கிராமினிய தூக்குல போட்டுடுறாங்க. ஆக்சுவலா இந்த வழக்கை ஃபாலோ பண்ண நிறைய பேர் தொடர்ந்து சொன்னது என்னன்னா, இந்த வழக்கையே தவறா ஹேண்டில் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த காலத்துல வேலைக்காரங்க சாவறது ஒன்றும் புதுசு கிடையாது. எஜமானா கோவத்துல அடிக்க தான் செய்வான், அதுல அடி தாங்க முடியாதவனுங்க இறந்துட்டா நாம என்ன பண்ண முடியும் அப்படின்ற மைண்ட் செட் தான் பல எஜமான்கள் கிட்ட இருந்தது, முக்கியமா வெள்ளையர்கள் கிட்ட இருந்தது. சோ பிரிட்டிஷ் காலனி நீதிமன்றங்கள்ல யூஸ்வலாவே இந்த மாதிரியான கேசஸ் அடிக்கடி வருமா. அந்த சமயத்துலலாம் இந்தியா முழுக்க மலேரியா போன்ற நோய்கள் பரவி இருந்தது. சோ இந்த மலேரியா போன்ற நோய்களால பாதிக்கப்பட்டவங்களோட கல்லீரல் வீங்கி இருக்குமா. சோ ஒரு வெள்ளையரோ இல்ல பணக்கார எஜமானோ வேலைக்காரங்களை அடிச்சு அவங்க இறந்துட்டாங்கன்னா கோர்ட்ல என்ன வாதாடுவாங்கன்னா, வேலைக்காரனோட நடத்தை எங்க வீட்டுல சரியில்லை, அதனால அவனை கண்டிக்கிறதுக்காக லைட்டா அவனோட வயிற்றுல அடிச்சேன், அதனால மண்ணீரல் உடைஞ்சு அவன் இறந்துட்டான். சோ அவன் என்னால சாகல, அவனோட நடத்தைனாலையும் அவனோட உடல்நிலை காரணமாகவும் தான், அவனோட நோய்கள் காரணமாகவும் தான் அவன் இறந்தான்னு வாதாடுவாங்களாம். இந்த மாதிரி வழக்குகள்ல இருந்தும் ரொம்ப எளிமையா வெளி வருவாங்களாம். சோ கிராமினியோட டிஃபென்ஸ் லாயர் நரசம்மான்ற ஒரு பொண்ணு இல்லவே இல்லைன்னு வாதாடுறதுக்கு பதிலா அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே வேற நோய் இருந்துச்சு, அதனால லைட்டா அடிச்ச உடனே அந்த பொண்ணு இறந்துட்டா அப்படின்னு வாதாடி இருந்தா கிராமினி ரொம்ப ஈஸியா வெளியே வந்திருப்பாருன்னு நிறைய பேர் பேசிக்கிட்டாங்க. இதைத்தான் நானும் சொல்லிட்டு இருந்தேன். யோசிச்சு பாருங்களேன், ஜஸ்ட் ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி என்ன மாதிரியான ஒரு சூழல் இங்க இந்தியால தமிழகத்துல இருந்திருக்குன்னு. வேலைக்காரங்களுக்கு பச்சை குத்தி இருக்காங்க, ஒரு புடவையை கிழிச்சு ரெண்டா கொடுத்திருக்காங்க, சின்ன சின்ன தப்புக்கெல்லாம் பெரம்பால அடிச்சிருக்காங்க, எக்கச்சக்க பேரை கொன்னு இருக்காங்க. அப்படி அடிக்கப்பட்டே இறந்தவங்களையும் நோயினாலதான் இறந்துட்டான், ஒரு எஜமான்களால வேலைக்காரங்களை கண்டிக்காம எப்படி இருக்க முடியும், அப்படி கண்டிக்காம இருந்தாதான் வேலைக்காரங்க ஒழுங்கா வேலை செய்வாங்களா அப்படின்னு வாதாடி இருக்காங்க. அந்த மாதிரி வழக்குகள்ல ஜெயிச்சும் இருக்காங்க. இன்ஃபேக்ட் உண்மையை சொல்லணும்னா அடிமைகளை போல மக்களை ட்ரீட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ட்ரூ கிரைம் கேஸ்ன்றதை விட அந்த காலத்துல வாழ்ந்த எளிய மக்களோட துன்பங்களையும் துயரங்களையும் கொடுமைகளையும் பேசுற ஒரு அத்தான்டிகேட்டட் டாக்குமெண்டேஷனா தான் இந்த வழக்கை நான் பாக்குறேன். பணக்காரங்க, செல்வந்தர்கள், சமூக படிநிலையில உயர்ந்த நிலையில இருக்கவங்க, இப்படி சமூகத்துல முக்கியமானவங்கன்னு கருதப்படுறவங்களோட வரலாறு எல்லாமே நமக்கு ரொம்ப ஈஸியா ஆக்சசபிளா இருக்கு, பாட புத்தகத்திலேயே அவைலபிளா இருக்கு. ஆனா எளிய மக்களோட வரலாறு, ஏழைகளோட வரலாறு, ஏழைங்க அனுபவிக்கிற கஷ்டங்களும் துன்பங்களும் கொடுமைகளும் இந்த மாதிரி வழக்குகள்ல தான் பதியப்படுதுன்னு நான் நம்புறேன். இந்த வழக்கையும் ஒரு வரலாற்று பதிவா தான் நான் பாக்குறேன். நன்றி, வணக்கம்.